தலைமுடி உதிர்வுக்கு குட் பை சொல்லணுமா? அப்ப இத பத்து நாள் குடிங்க போதும். இன்று பலரும் சந்திக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாக தலைமுடி உதிர்வது இருக்கிறது. சொல்லப்போனால் தலைமுடி உதிர்வதை நினைத்து கவலை கொள்வோர் ஏராளம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்காக எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டும் பலன் கிடைக்காமல் வேதனை அடைகின்றோம். தலைமுடி உதிர்வதை நிறுத்துவதற்கு பல்வேறு எண்ணெய்களை கடைகளில் வாங்கி நாம் பூசிவிடுகின்றோம். பல கடைகளில் இவ்வாறான எண்ணெய்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. அவற்றை மாத கணக்கில் பயன்படுத்தினாலும் சில வேளை எதிர்பார்க்கும் தீர்வு நமக்கு கிடைப்பதில்லை. ஒருவருக்கு தலைமுடி உதிர்வதற்கு முக்கியமான மற்றும் முதன்மையான காரணமாக இருப்பது ஊட்டச்சத்து குறைபாடுதான். தலைமுடி வலுவாக இருக்க வேண்டுமென்றால் மயிர்கால்களின் வலிமைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க வேண்டும். அது கிடைக்காத பட்சத்தில்தான் அதிக அளவிலான தலைமுடி கொட்ட ஆரம்பிக்கிறது. தலைமுடி உதிர்வதை தடுக்க பல்வேறு ஹேர் பேக்குகளும் உள்ளன. இப்படி எதை பயன்படுத்தியும் உங்கள் தலைமுடி உதிர்வது குறையவில்லையா? அப்படியானால் உடலில் இரும்புச்சத்து குறைவாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இரும்புச்சத்து நிறைந்த கருவேப்பிலை. இரும்புச்சத்து பல உணவுப் பொருட்களில் இருந்தாலும் கருவேப்பிலையில் அதிகம் இருக்கிறது. அதனால்தான் தலைமுடி நன்கு வளர வேண்டும் என்று சொன்னால் கருவேப்பிலையை சாப்பிட நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஒருவர் எவ்வளவு கருவேப்பிலையை உணவில் சேர்க்கின்றாரோ அந்த அளவு தலைமுடி வலிமையாக உதிராமல் இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்கும், வேகமாக தலைமுடி வளரும். உண்மையில் தலைமுடியின் ஆரோக்கியத்துக்கு வெளியே நாம் மேற்கொள்கின்ற விஷயங்களை விட சத்துள்ள உணவுகளை உண்டாலே போதும், நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலையை எப்படியெல்லாம் சாப்பிடலாம்? தினமும் உண்ணும் உணவில் கருவேப்பிலையை அதிகம் சேர்த்து வாருங்கள். அதுக்காக கருவேப்பிலையை தாளிப்பதற்கு மட்டுமின்றி கருவேப்பிலையை கொண்டு சட்னி, துவையல், கருவேப்பிலை சாதம் என செய்து அடிக்கடி சாப்பிடுங்கள். இதனால் உடலில் இரும்புச்சத்து அதிகரிக்கும், தலைமுடி உதிர்வது கட்டுப்படுத்தப்படுவதோடு கண் பார்வையும் மேம்படும். தலைமுடி உதிர்வதை கட்டுப்படுத்தும் மற்றொரு சிறப்பான வழிதான் கருவேப்பிலை ஜூஸ். என்ன கருவேப்பிலை ஜூஸா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆம், கருவேப்பிலையை கொண்டு ஜூஸ் தயாரித்து கொடுத்தால் நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எப்படி ஜூஸ் தயாரிக்கலாம் பார்க்கலாமா? கருவேப்பிலை ஒரு கையளவு எடுத்துக்கொள்ளுங்கள். சீரகம் அரை டீஸ்பூன், தயிர் மூன்று டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் இரண்டு சிட்டிகை.
பெருங்காயத்தூள் இரண்டு சிட்டிகை. செய்முறை இது. முதலில் மிக்சர் ஜாரில் கருவேப்பிலையை நீரில் அலசி போட்டுக் கொள்ளவும். பின்னர் அதில் சீரகம், தயிர், உப்பு சேர்த்து நன்கு அரைத்து கொள்ளவும். அரைத்த கலவையுடன் தேவையான அளவு நீரூற்றி மஞ்சள் தூள் மற்றும் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து கொண்டால் கருவேப்பிலை ஜூஸ் ரெடி. இந்த மாதிரி ஜூஸ் தயாரித்து குடித்தால் கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காது. கருவேப்பிலை ஜூஸின் நன்மைகள் என்னவென்றால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் கரையும், தேங்கியுள்ள சளி கரைந்து வெளியேறும், இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் நீங்கி இரத்தம் சுத்தமாகும், இரத்த ஓட்டம் உடலில் சீராக இருக்கும். குறிப்பாக தலையில் இரத்த ஓட்டம் சீராகி தலைமுடி உதிர்வது குறைந்து முடியின் வளர்ச்சி வேகமாக இருக்கும். இந்த கருவேப்பிலை ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் என பத்து நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் தலைமுடி உதிர்வது சட்டென குறைவதை உங்களால் உணரக்கூடியதாக இருக்கும். அத்தோடு தலைமுடியும் அடர்த்தியாக வளர்வதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள்.